மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி இத்தனை பாட்டிமார்கள்லாம் வந்து நடிச்சுட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ நேச்சுரலாக நடிக்க முடியுமோ அவ்வளோ நேச்சுரலாக. எனக்கு சில நேரங்கள் அதில் வந்து ராஜ்குமார் டைலாக் எழுதினாரா இல்லை அவங்களே சொந்தமாக பேசிட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் வந்தது. அந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேடையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், முன்னால் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முதல்ல சொல்லிக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, நாளன்னைக்கு. ஸோ இந்த புத்தாண்டுல திரைக்கு, தமிழ் திரைக்கு ஒரு சிறப்பான செய்தி, ஒரு சிறப்பான ஒரு இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து இந்த ஆஹா இவங்க ஃபைண்டுன்னு சொல்லி இவங்க வந்து கிடைச்சதுங்கிறது இருக்கு. இதுதான் தமிழ் திரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரைட் ஃபியூச்சர் தெரியுது அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க வந்ததுங்கிறது வந்து சினிமாவை நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உதவியா இருக்கும். அதனால அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஆஹா டீம் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தமிழ் எங்க கரெக்டா பேசுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு இருந்தா கவிதா வந்து ரொம்ப பிரமாதமா பேசினாங்க. நிறைய உதாரணங்கள் எல்லாம் வேற சொன்னாங்க. நிறைய பூ பூத்தது அவங்க சொல்லும் போது. நான் அடிக்கடியோட மீட்டிங்ல சொல்லுவேன், எல்லா பூ வாசமும் வந்து காத்து எப்படி வீசுதோ அந்த டைரக்ஷன்ல தான் போகும் அந்த பூ வாசங்கிறது. ஒரே ஒரு பூ வாசம் மட்டும் காத்து வீசுற திசைக்கும் எதிர்த்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். என்னன்னா அந்த பூ ஒரு மனிதனுடைய நட்பண்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவங்க வந்து சினிமால எல்லாருமே கொஞ்சம் கமர்ஷியல் மைண்டு, போட்ட காசு எடுக்கணும். ஏன்னா அவங்க அதில் தானே இருந்தாங்க மறுபடியும். அதனால எல்லாத்துக்கும் அந்த பயம்ங்கிறது இருக்கும், அந்த பொறுப்புணர்ச்சி, அந்த டென்ஷன் எல்லாமே இருக்கும். பட் இவங்க வந்து இதை வந்து ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல, என்கரேஜ் பண்ண, இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜ் பண்ணா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வந்து ஆஹா ஃபைண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆரம்பிச்சது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ராஜ்குமாருக்கு மட்டுமல்ல, சினிமாவை நோக்கி வரக்கூடிய எல்லா இளைஞர்களுக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். அதனால தமிழ் திரையுலகம் சார்பாகவே நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
தாஜ் அவர் தாஜ்நூர் அவருக்கு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கணும். என்னென்னா இந்த படத்தை வந்து பார்க்கணும்னு அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது, ஆனால் வர்ற வழியில தான் படத்தினுடைய பேர் என்ன இருக்கிறது நான் அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் இந்த படத்துக்காக அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் ராஜ்குமார் சார் சொன்னாப்புல. அவர் சொல்லும்போது சொன்னார், இந்த படத்தில் எனக்கு எப்படி மியூசிக் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் அப்படி வரும். எப்படின்னு விஸ்வநாதன் ரீ ரெக்கார்டிங் வாசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டாரு. தம்பி ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன என்னென்ன அப்படின்னு. இல்லை அந்த கேரக்டர் அழுதுட்டு இருக்கான், அவங்க அம்மா செத்து போச்சு, ஆனால் நீங்கள் பேசுகிற டைலாக் வந்து எல்லாரும் மியூசிஷியன் தான் கைதட்டி ரசிக்கிறான், சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அந்த அழுகிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறதா சிரிக்கிற கேரக்டருக்கு மியூசிக் போடுறது எப்படி போடுறதுன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நாட்களில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவர் நிறுத்திட்டு கேட்டார். அப்புறம் நான் ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரியே போடுங்க, ரெண்டுக்கும் வயா மீடியா இருக்கிற மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்புறம் மாமா ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருந்தார். சில நேரங்களில் காமெடினா காமெடிக்கு வந்து தனியாக வாசிச்சுட்டு போயிடலாம், பேத்தாஸு லவ் அது இதுக்கு அந்தந்த மூடுக்கு பண்ணலாம். இப்போ என் படங்கள்ல அதெல்லாம் மாறி மாறி வந்துடும். திடீர் திடீர்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், டக்குன்னு லேசாக ஒரு சென்டிமெண்ட் வந்துடும். அப்புறம் சென்டிமெண்ட் சீனாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து காமெடி அப்படிங்கிறது வரும். ஸோ ராஜ்குமார் வந்து இந்த படத்தில் வந்து பெஸ்ட் சமாச்சாரமாக என்ன அப்படின்னா, அவருடைய ரியல் லைஃப்லயே என்னென்ன பட்டாரோ அதை பூரா சீனா பண்ணிக்கிட்டாரு. அதுல அந்த பாட்டி மாறவங்க எல்லாம் வந்து நடிக்க வச்சதுங்கிறது இருக்க, அது ஒரு பெரிய விஷயம். அவங்கெல்லாம் வந்து, ஏன்னா எனக்கெல்லாம் வந்து சினிமாக்குள்ள வரும்போது எங்க பாட்டி இதெல்லாம் செப்பேத்திக்கினே கொண்டு அப்படிம்பாங்க. என்னன்னு சினிமான்னா அது பிடிக்காது, அது என்ன அதெல்லாம் மனுஷன் செய்யற வேலையாங்கிற மாதிரியே வந்து சினிமா மேல இருக்கிற ஆர்வம் வந்து பார்க்கறதுக்கு ஓகே வழி, அது ஒருத்தர் போறான்னு சொன்னோம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்க அண்ணன் எல்லாருமே பெல்ட் எடுத்துக்குவாங்க. நான் இது எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் எங்கள் பாட்டியிலேருந்து எல்லாருமே சமரசம் ஆயிட்டாங்க. எங்கள் அண்ணன் என்ன எல்லாருமே சமரசம் ஆயிட்டாங்க. எரிச்சலாக அதுலயே வந்து அழுதுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி கிளிசரின் கொஞ்சம் குடியா எல்லாத்துக்குன்னா, ஐயோ இது என்னத்தை போட்டு இது இவ்வளவு தூரம் எரியுதுன்னு பேசாம உட்காந்து அப்படியே பாருங்க, நாங்கள் பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த மாப்பிள்ளைக்கு தோழனா வந்தவனை வந்து கூப்பிடுறது, ஏப்பா ஒரு நல்ல பையனா கூப்பிட்டு வர்றது இல்லையா, மாப்பிள்ளை இப்படியா கூப்பிட்டு வருவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து ரியல் கேரக்டர். இப்போ நான் கோபிகா தான் மறுபடியும் ஷூட்டிங் போகும்போது அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த குழந்தைகள்லாம் பார்த்தது இல்லை.
சினிமாவில் வந்து இப்போ அங்கே வில்லேஜ்களில் சில நேரங்களில் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த படம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டு போட்டோம்னா இதே இதுதான்டா அவங்க அப்பத்தா அவங்க அவங்க இவங்கன்னு சொல்லி எல்லாம் காமிக்கிறது இருக்கே, அதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அவங்க வந்து காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டில் என் அசிஸ்டண்ட்டு பவானி அவங்க தாத்தா பாட்டி அந்த ஓப்பனிங் சீனுக்கு அந்த விளக்கு வச்ச நேரத்தில் பாட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி அந்த சோறு விட்டுறதுக்கு அந்த ஒரிஜினல் தாத்தா பாட்டி இது பண்ணால் முதல்ல பாட்டியெல்லாம் ஓகேன்றுச்சு. தாத்தா வந்து அட பரிசல்ல இங்கே உள்ளே வந்து அவ்வளோ தூரமெல்லாம் நான் வரமாட்டேன், நான் போ அப்படின்னு சொல்லி சொல்லி நீ போயிட்டு வா அப்படின்ட்டுச்சு. அப்புறம் பாட்டி கூப்பிட்டா அவர் இல்லாமல் நான் மட்டும் வந்து யாருக்கோ சோறு விட்டுறதுக்கு நான் எங்கே வர்றேன் அப்படின்னு, அதில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேர்த்தையுமே ஒரிஜினல் பேரையே வந்து கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போய் கடைசியில் ஷார்ட் எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸு சினிமாவில் பார்க்கும்போது கல்லாப்பட்டி சிங்காரமெல்லாம் அவர் ஏன் அவ்வளவு தூரம் இருந்ததுன்னா எனக்கு தத்ரூபமாக அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. சூர்யா சித்திரங்கள்ல அதே மாதிரி அந்த டெய்லர் கேரக்டர்லாம் பார்த்தோம்னா ஒரிஜினலாகவே அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்காங்க.
ஒன் புது முயற்சிகளுக்கும் வித்தியாசமான கதைகளுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் பேட்டக்காளி ஒரு ஜல்லிக்கட்டு பேக்ட்ராப்பா வச்ச ஒரு ஒரு சீரீஸ், அது நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது டைரக்ட் பண்ணதும் ஒரு டெபியூட்டன்ட் டைரக்டர் தான். ஸோ அதே மாதிரி ரத்த சாட்சி, அதுக்கப்புறம் உடன்பால், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கதைகளை நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வழியில வந்து Aha Find is a new initiative by Aha Tamil, mainly because I think நம்ம எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கோம் லைஃப்ல. எதையுமே பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரங்கள் கிடையாது. எத்தனை பேர் வந்து ஒரு ட்ரெயின்ல நிறைய டிராவல் பண்ணிருப்போம், பட் ட்ரெயின் தண்டவாளத்துக்கு நடு நடுவுல பூக்கிற ஒரு சின்ன பூவை வந்து நம்ம எத்தனை பேர் பார்த்திருப்போம், அதை கண்டுபிடிச்சிருப்போம்ன்றது தெரியாது. பட் அந்த தண்டவாளங்களுக்கு நடுவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. சின்ன சின்ன மஞ்சள் பூக்கள் இருக்கும், ஒரு சின்ன ஊதா பூ இருக்கும். அது வந்து யாரை பத்தியும் கவலைப்படாம அது வந்து பூக்கும், அது மலரும், அதனுடைய டைம்ல அது வந்து அதனுடைய விஷயத்த பண்ணும். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா நம்ம தமிழ் ஃபிலிம் கம்யூனிட்டியில நிறைய நல்ல படங்கள் வந்துகிட்டே இருக்கு. டெய்லி ரொம்ப நல்ல படங்கள் வந்து யாருக்குமே தெரியாம அப்படியே வந்து தங்கி போயிருது. சோ அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஆரம்பிச்ச ஒரு குட்டி இனிஷியேட்டிவ் தான் இது. அதுலயும் எஸ்பெஷலி வந்து ப்ரொடியூசர் பஜார் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இந்த படத்தை கொண்டு வந்து காட்டின உடனேயே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போனது காரணம், பயோஸ்கோப் ராஜ்குமார் எடுத்த இந்த படம் வந்து ஒரு ஒரு புது ஐடியா அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு ஃபேமிலியா பார்க்கும்பொழுது ஒரு படம் படம் எடுக்கப்பட்ட விதம், அதனுடைய ஸ்கிரீன் பிளே, இது எல்லாத்தையும் விட்டுட்டு பார்த்தாலுமே ஒரு ஒரு தாத்தா பாட்டி வந்து நிறைய குழந்தைங்களுக்கு பேர குழந்தைங்களுக்கு கதைகள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். பட் இந்த விஷயத்துல வந்து அது கொஞ்சம் அப்படியே உல்டா. என்னன்னா இவர் சொன்ன ஒரு பேரன் சொன்ன கதையை வந்து அவங்க தாத்தாவும் பாட்டியும் அவங்க ஃபேமிலியும் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு, சும்மா பையன் ஏதோ படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், ஏதோ ஒரு ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு இதுல ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், இவங்கிட்ட போய் போய் வேற வேலையை பாரு அப்படின்னு சொல்லாம அவன் கூட சேர்ந்து எல்லா ஹர்டில்ஸ், எல்லா விதமான டர்புலன்சஸ்லயும் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க. அது இந்த அளவுக்கு வந்திருக்கு. சோ அதுல ஆஹா ஃபைண்ட் ஃபர்ஸ்ட் படமா எடுக்கிறதுல நாங்க ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம்.
எங்ககிட்ட வந்தாரு. வந்துட்டு இந்த படத்தை வந்து என்கிட்ட காமிச்சாரு. அண்ட் நண்பன் குழந்தையும் வந்து இந்த படம் நீ கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னாரு. இந்த படம் பார்த்தோம். பார்த்த உடனே டிஸ்டர்ப் பண்ணுச்சு இந்த படம். ஏன்னா வந்து என்னோட பேக்ரவுண்டும் வந்து நானும் ஒரு படம் பண்ணியிருக்கேன் அண்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், ஃபெயிலியர்ஸ் பார்த்தாச்சு, சக்ஸஸும் பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது அதோட பெயின் பாயிண்ட் என்னன்னு எனக்கு நல்லா உணர முடிஞ்சது. அது என்னோட ரிலேட் ஆயிட்டேன் நான் பயங்கரமா அந்த படத்தோட. அண்டு சில காரணங்களால அப்போ என்னால் அதை தொடர முடியல, ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டோம். அண்ட் நாங்களும் மற்ற வேலைகளுக்குள்ளெல்லாம் போயிட்டோம். அப்புறம் சுத்தி சுத்தி அந்த ஜேர்னி வந்து எங்ககிட்டயே மறுபடியும் வந்துச்சு. சரி ஓகே, நம்ம இந்த ஜேர்னியை வந்து எப்படின்னா ஒரு இடத்துல இதுக்கான ஒரு விஷயம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை ராஜ்குமார் நீங்க வெளியே மாற வேற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பயும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் அவருக்கு பண்ணிட்டு தான் இருந்தேன் பேக் பேக் எண்ட்ல. பட்
உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு அப்போ ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. இப்போ நான் எப்படி எமோஷனலா ஃபீல் பண்றேன் அப்படின்னா, நான் ஒரு படம் எடுத்துட்டேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இண்டிபெண்டா எடுக்கிற படங்கள் தான் மக்களோட பிரச்சனை பேசும். இண்டிபெண்டா பெரிய பட்ஜெட் படங்கள் வந்து கமர்ஷியலா இருக்கும், அது ஒரு டெம்ப்ளேட்டடா இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான் மக்களோட பிரச்சனைகளை, மக்களோட வாழ்வியலை, மக்களோட சந்தோஷத்தை, மக்களோட துக்கங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்துற படுத்துற படமா இருக்கும். அதனால சின்ன படங்களா இருந்தா ஒரு நல்ல படமா எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்ட்டு இண்டிபெண்டன்ட் மூவி உலகம் முழுக்க பெரிய அளவுல வளர்ந்து வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இண்டிபெண்டன்ட் மூவியை நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்ககிட்ட ஒரு நல்ல கதை இருக்கா, அழகா ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களா, நீங்க போயிட்டு அது அழகா படத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்பெல்லாம் எனக்கு என்ன ஒரு கில்ட்டி இருக்கும்னா, சரி எடுத்துட்டு வந்துடுறோம், முடிச்சிடுறோம், எங்க கொண்டு போய் நாங்க மக்களுக்கு சேர்த்துறது அப்படின்னு கேள்வி கேட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு அந்த கில்ட்டி இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நான் கம்பீரமா சொல்லுவேன், நல்ல படம் எடுத்துட்டு வாங்க, ப்ரொடியூசர் பஜார் பசார் இருக்காங்க, ஆகா ஃபைன் இருக்கு, உங்களை காப்பாத்துவாங்க, என்ன எப்படி காப்பாத்துனாங்களோ அதே மாதிரி உங்களையும் காப்பாத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் அந்த கில்ட்டினஸ் இல்லாம நான் வந்து அவங்களுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். கொடுத்துருக்கு அந்த பயாஸ்கோப்பை நான் உருவாக்குனேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா எவ்வளவு பேரை தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நாங்க எல்லாரும் வந்து நின்று இருக்கோம், நிப்பாட்டியிருக்கோம் இந்த படத்தை. அண்ட் இதுக்கப்புறமா இது உங்க கையில, நீங்க தான் வந்து.